கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே இந்த நாளிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம், பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைக்கட்டப்பட்டார்கள் என்று. அன்பானவர்களே, அன்னாளுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அவள் ஜெபித்த பிறகு ஆண்டவர் அவளுக்கு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து பிறகு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். பிற்பாடு அவள் பண்ணக்கூடிய ஒரு துதி, ஒரு ஜெபம், ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தைகளில் இதுவும் ஒன்று. அதாவது இந்த வசனத்தில் இருந்து எனக்கு ஆண்டவர் கொடுத்த வெளிச்சம் என்னன்னா, அவள் ஜெபம் கேட்கப்பட்ட பிறகு அவளுடைய கண்களுக்கு தெரிந்த ஒரு பெரிய தரிசனம், பெரிய ஒரு விடிவு காலம், பெரிதான ஒரு வெளிச்சம் என்றெல்லாம் சொல்லலாம். இந்த ஜெபத்துக்கு பிற்பாடு இப்படிப்பட்ட சூழ்நிலை, என்னை சுற்றி இருக்கக்கூடியதான சூழ்நிலைகள் மாறுகிறது, உலகத்தினுடைய எல்லா விதமான சூழ்நிலைகளும் இப்படி மாறுகிறது என்ற ஒரு தொனியிலே அவளுடைய ஜெபம் அமைகிறது. அன்பானவர்களே, அவள் வேண்டி விரும்பி கேட்ட அந்த ஆண் குழந்தை அவளுக்கு கிடைத்ததன் மூலமாக அவளுக்கு எதிராக இருந்தவர் கூட்டம், பலவான்களின் அந்த கூட்டம் என்ன ஆயிடுச்சுன்னா பலம் இழந்து போனதான ஒரு சூழ்நிலை. ஆம், அவர்களுடைய ஆயுதமாகிய வில் முறிந்து போனது என்று. அப்போ இந்த ஜெபம் கேட்கப்பட்ட உடனே சத்துருக்களின் கூட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வந்துவிட்டது என்று அர்த்தம். அதே போல அதாவது பலவீனமாக இருந்த மக்கள் பலத்தின் மேல் பலன் அடைகிறதான ஒரு நிலை வருகிறது என்ற அர்த்தத்தில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது. ஆம், உங்களுடைய காலகாலமாக உங்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற அநேக விஷயங்களிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வதற்காக ஒரே ஒரு காரியத்தை தேவ சமூகத்தில் வைத்து நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, விசுவாசிச்சீங்க. இன்றைக்கு ஒரு நல்ல பதில் என்னன்னா, சாமுவேல் என்றதான மகன், வேண்டுதலின் மகனாக, விருப்பத்தின் மகனாக அன்னாளுக்கு கிடைத்தது போல உங்களுடைய வேண்டுதல், உங்களின் விருப்பமான ஜெபம் கேட்கப்பட்டது. தேவ சமூகத்துல பதில் வந்துவிட்டது தேவ சமூகத்திலிருந்து. ஆகவே இனி உங்கள் வாழ்வு எப்படி இருக்கிறது என்றால், நீங்கள் காலகாலமாக எந்தெந்த விஷயத்துல பயந்து அடிமைத்தனத்துக்குள்ளாக்கப்பட்டது போல வாழ்ந்தீங்களோ, உங்களை அதாவது வேதனைப்படுத்தின, உங்களை அழுத்தி உங்களை எழும்ப விடாம பண்ணின ஏதோ ஒரு தீய சக்தியினுடைய ஆதிக்கம் முற்றிலுமாக முறிக்கப்படுகிறது. தீய சக்தியின் பாதிப்பினால பலவீனம் அடைந்த நீங்கள் இனி பலனடையக்கூடியதான ஒரு காலம் வந்துவிட்டது என்ற அர்த்தம். ஆகவே இன்றைக்கு நீங்கள் சந்தோஷப்படுங்கள். கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கிறது. ஆகவே உங்களை அச்சுறுத்தின பலவானுடைய வில் ஆயுதம் முறிந்தது. உங்களுடைய பலவீனத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு எல்லா விதத்திலுமே வியாதி, பலவீனம், பொருளாதாரம், இப்படி எந்தெந்த விதத்தில் பலவீனப்பட்டீங்களோ அந்த பலவீனமான சூழ்நிலைகள் மாறி நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் எழும்புகிறீர்கள், பிரகாசிக்கிறீர்கள். அந்த காலகட்டங்கள் வந்துவிட்டது என்று இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தூதின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம், புரிந்து கொள்கிறோம். ஆகவே இதை முன்னிட்டு கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு எங்களுக்கான பதிலை கொடுத்ததின் மூலமாக எங்களை அச்சுறுத்தி கொண்டிருந்த அந்த பலவானினுடைய வில் முறிந்தது. பலவீனப்பட்ட நாங்கள் பலப்படுகிறோம். ஆ ஆமாண்டவரே, திடன் கொள்ளுகிறோம், தைரியம் கொள்ளுகிறோம், எழும்பி பிரகாசிக்கிறோம். அப்படிப்பட்டதான சூழலுக்கு நேராக நடத்துகிறேன் நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் பலத்தின் மேல் பலன் அடைந்த அந்த அனுபவத்தோடு எழும்பி பிரகாசிப்பார்களாக. வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.